எங்கடா ஊட்டி மீனை எங்கானையில நானும் மனுஷிட்ட வேற சொல்லிட்டு வந்துட்டேன், சட்டி அடுப்புல ஓடுவாரன்னு. ஒரு மீனும் இல்லை இறாலும் இல்லை. அப்ப நான் என்ன செய்யறது? அதுக்கு கொஞ்சம் குளிக்கிற மாதிரி தான் கிடக்குது. சரி எங்க போற, இதுக்காக வரோம் வாங்க. கொஞ்சம் குந்தி ஆறி போட்டு வெத்தில குறுங்கொண்டு வரையில வாயும் நம்மளமாண்டு கிடக்குது. ம் என்ன செய்யலாம்? என்ன குளிக்கிற மாதிரி தான் ஓ குளிக்கிற மாதிரி தான் கிடக்கு.
ஏய் ராமன், அடே என்னடா இங்க வாடா, இங்க வா.
ஆற பயது சாமண்ண
என்னடா அட விழுந்துரு, கை குடுறா கை குடுறா கை குடுறா, வாடா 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 வாடா.
என்ன அப்படியா செய்யறது? நான் பயந்து ஓடனப்பா.
ஏண்டாப்பா இந்த பேய் பிசாசுகளுக்கு பயந்து?
பாக்குற வேலையை
இரடா இரடா இரடா
வார கோபத்துக்கு
இரடாப்பா இரடா. சரியடா கோவிக்கா.
நான் தண்ணிக்கு நனைய கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அடே நான் இப்ப நான் அடே சரி சரி கோவிக்காத. நான் என்ன சொல்ல, நான் இப்படியே நான் இதால வாரேன்டா. அப்ப உண்ட வீட்டடிக்கு போனேனா சரியா? உண்ட வீட்டடிக்க போக மனுஷன் சொன்னவன்றா அவர் வந்து மீன் பிடிக்க போயிட்டே. சரி அடே முளைக்காதடா. மனுஷன் சொன்னவர் மீன் பிடிக்க போயிட்டு சரி அப்படியே நான் ஓகே கரவலை வளைப்பாங்கன்னு அப்படியே பார்த்து கொண்டு வர கோதாரி இதுல வந்து நிக்க சும்மா பயம் பிடிக்கணும்னு பிடிச்சிட்டியாடாப்பா. நல்ல ஆம்பளை சொக்கன ஆம்பளை இப்ப.
திடீர்னு உச்சு உச்சுண்டு சத்தம் கேட்டாப்பா.
ம் உனக்கு பாம்பேன்னு இப்படித்தான சட்டம் சத்தம் போடும்.
இது நானும் கவனிக்க
என்னடாப்பா நீ தைரியமான ஆம்பளைன்னு பார்த்தா இப்படி வீக்னஸா இருக்கிறீங்க.
அதுக்காண்டி இப்படி அங்க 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 வரைக்கும் சொல்லி நான் சாமனை கூப்பிட்டு இருந்தா நானும் கொஞ்சம் உஷாராயிருப்பேன்.
ம்
திடீர்னு வந்து யாரும் பயமுறுத்தா பயப்படாம என்ன அவன்.
இதை பாக்குறவங்க எல்லாம் உன்னை வீக்னஸ் நினைக்க போறாங்க.
ம்
ஆ பாக்குற மக்கள் என்ன செய்வாங்க?
எங்க வேற மீனெல்லாம் நீங்க இப்போ நான் வெயிட் பண்ணியிருந்தா இந்த மீனை பிடிச்சிருப்பேன்.
என்ன எப்படிடாப்பா என்ன மாதிரி போகுது அப்ப? அட வெத்தலை கித்தலை எதுவும் கொண்டு வந்தியோடாப்பா?
ஓ கொண்டு வரேன் அதான் சொல்லிட்டு இருக்கேன். வாயில நம நமண்டு கிடக்கு.
என்னடாப்பா வாயில நம்ம நம்மன்னு இருக்குடாப்பா. அவள்கிட்டையும் நான் சொல்லிட்டு வந்துட்டேன் மனுஷன்டா அவன் மீனுக்கு போயிட்டா இருக்கா, நானும் இருக்கா பார்த்து கித்துட்டு வாரேன்னு சொல்ல கோதாரி நீ இதுல வந்து இருக்கிற. ம் அப்ப என்ன வீட்டை மனசுக்கு சொல்லிட்டியா கறிகள் அமைக்க சொல்லி?
கறியில வைக்க சொல்லல, சட்டி அடுப்புல ஓடுவாரன்னு சொல்லிட்டு வார்.
ஆ
சிரிப்பா கேட்டேன்.
சரி பேருந்து என்ன போன் எடுத்து சொல்லு சோயா மீட்டு கறியை இருக்கா வையின்னு.
ஜி இன்றைக்கு மீன் பிடிக்காம இந்த இடத்த விட்டு அரக்கன்.
ம் ம் அப்ப என்ன மாதிரியாடா அப்பா?
ம்
ம் குளங்களுக்குள்ள மீனும் இல்லை, ஒரு இறால் ஒரு இழுத்து பாப்போமேடாப்பா, ஒரு பாறை ஒன்று இழுத்து.
ஒரு இழுத்து பாப்போமே இருக்கா. சரி நீங்க வாங்கணும்ப்பா சும்மா லைட்டா.
இல்ல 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 ரெண்டு பேரும் பிடிப்பாமா ஒருக்கா?
ஓ ஒரு கரையில நீங்க நாம இதுக்கு குதிச்சு போட்டேன் சரியோ வாங்க.
சரி புடி பாப்பா, சரி புடி பாப்பா. ஆ ஆ
ஏ இந்த கரையால அப்படி இழுத்து கொண்டு அங்க போவோம். அங்கே பெரிய வாங்கப்பா.
டேய் இறங்க பயமா இருக்குடா. ஆ இறங்கலாமா?
இறங்கு இறங்கு.
அடே டே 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 குளிருதுடா. ஆ
சி வா, இப்படி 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 பிடிக்குமா?
ஆ
சரியா? அப்படியே அடியா அடியால கொடுத்து அடியால கொடுத்து அடியால கொடுத்தா அப்படியே அப்படியே வா அப்படியே வா அப்படியே வா அப்படியே வா.
அப்படியே அப்படியே
இங்க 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 கரையால கரையால இங்க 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 இங்க
டேய் டேய், நீங்க ஓட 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 தூக்குடா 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 அப்படியே கரையை கொண்டா கரையை கொண்டா. என்ன போதாரு
இங்க
சின்ன குஞ்சு தாண்டு மீனா இருக்கிறா. சி சி நானு
இங்க இதா கொண்டே இதா கொண்டே மேனேஜர்ட்ட கொடுத்தா
அடே நானும் மனுஷன் தைரியமா சொல்லிட்டு வரேன்டாப்பா. ஆ
விடுங்க. இங்க இதா கொண்டே மேனேஜர்ட்ட கொடுத்தா மேனேஜர் என்ன செய்வார்? சரி இங்க இது வாழ வேண்டிய மீன் நாம் புற குடி பண்ணித போ.
அடிச்சு கலைக்காம என்ன செய்வா? ஆ சரிடாப்பா, அதை விட்டு விட, அதை வளர்ந்து கடைசியா நாங்க அதை நாங்க தான் திருப்பி அதை பிடிக்க போறோம்.
ஆ போயிட்டு வா.
அதை விடு. சரிடாப்பா, அப்ப என்ன கதையா?
கடைசியில குளிருதப்பா.
சரிடாப்பா, அதை விடுறாப்பா. சரி, நீ இவ்வளவு தைரியமான ஆம்பளையா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
ம் ம்
ம் அப்ப என்ன மாதிரியடா?
சாமான் யாருக்கும் கொஞ்சம் உழக்கிற மாதிரி இருக்கிறதா பூர்வம் எனக்கு
அடே டே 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 இப்ப இப்ப தண்ணிக்குள்ள இறங்கி குளிருது.
என்ன ஒருக்கா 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 இழுத்தோன்னே
இதெல்லாம் நாங்க சேர்ந்து பாப்போம்டாப்பா. ம் அடே எனக்கு இந்த இடத்துக்கு வர என்ன ஞாபகம் இருக்கு சுவாப்.
என்ன ஞாபகம் இருக்கு?
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடிச்சது தெரியும்.
ஓ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் மாசம் இருபத்தாறாம் தேதி.
டேட்டெல்லாம் நல்ல ஞாபகத்து வச்சிருக்கடா.
அப்ப கூட நான் பிறக்கல. அப்ப நான் பிறந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்பா.
ரெண்டாயிரத்தி அஞ்சா சின்ன பொடியண்டாப்பா நீ.
ஓ எனக்கு தெரியும் தானே, எங்களை மாதிரி சின்ன பிள்ளைகள் நாங்கள் அப்ப அறிஞ்ச வயசுல நாங்க கத்துக்கொண்டபடியா இப்ப நான் சொல்றேன் என்னத்துக்கு
அடே டேட்டெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க. நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுன்னு மட்டும்தான் சொன்ன. பாருங்க டேட்டெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கானே இவன்.
அதைத்தானே இப்ப சொல்றேன். இப்ப எங்களை தெரிஞ்ச மாதிரி
நல்ல புத்தியான ஆம்பளையா இருக்கா, ஆனா பாருங்க தைரியம் இல்லாம இருக்கிறான். சும்மா மிரட்டு எனக்கு தண்ணிக்குள்ள விழுகிறான். ம் அப்ப என்ன சுவாப்பா?
இங்க நான் அங்க நிக்கிறேன், இதுல நில்லுங்க, நான் தள்ளி விடுறேன், உங்களுக்கு அப்படி இருக்குன்னு வா.
அடே ஆ ம் சரிடாப்பா, அதை விடு.
ஆ
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுடாப்பா நாங்க கடல் வந்து மூன்றடி பனைக்கு மேல வருதுடாப்பா.
சரி.
வரும்போது நாங்க அப்ப புகை கூட்டுக்கு மேல ஏறி இருந்து பாக்குறோம். அப்ப வந்து சுனா மூன்றடி பனைக்கு மேலடாப்பா.
எத்தனை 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 அடிக்கு மேல? மூன்று அடின்றது என்ன? மூன்று அடி பனைன்றீங்க அவ்வளவுதான் பாரு, இவ்வளவுதான் மூன்று அடி, மூன்று பனையப்பா அது.
அடே சரி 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 மூ அதான் ஆ மூன்று பனை. சரி சரி, அதை விடுறாப்பா.
ஆ
பாய் அப்படி இப்படி தடுமாறி நீ ஆக்களுக்கு முன்னுக்கு அவமானப்படுத்தாத.
ஆ சரி.
சரியடாப்பா. அப்ப நாங்க புகை கூட்டுக்கு மேல ஏறி இருந்து பாக்குறது.
ஆ
அப்ப பார்க்கும்போதுடாப்பா நாங்க அப்ப சுனாமின்றதான பேர் அதுக்கு பிறகுதானே வச்சது.
ஓ
அப்ப நாங்க கடல் வருது கடல் வருதுன்னு எல்லாரும் ஓடுறோம்.
ஆ சே
ஓ அப்ப நாங்க அப்பா சுனாமி வர்ற அந்த காலகட்டத்துல வந்து புட்டெல்லாம் பள்ளிக்கூடத்துல தானே இருந்தது.
ஆ சே ஓ ஓ ஓசியில சாப்பிடணும்னா போயிருக்கல.
ஆனா நல்ல சாப்பாடெல்லாம் தருவாங்கடாப்பா. பிஸ்கெட் என்ன, உடுப்புகள் என்ன, அது என்ன, இது என்ன, சோப்பாடு. அட இல்லடாப்பா, அப்ப அந்த நேரத்துலடாப்பா எல்லாரும் வந்து பாதிக்கப்பட்ட எல்லாரும் வீட்டை வெள்ளங்கள் போட்டெல்லாம் அடிச்சு கொண்டு ஊருக்கு வந்துட்டேடாப்பா.
சே ஆ ஏறி போயிருக்கலாம் அப்ப திருப்பி.
ஒவ்வொரு வீட்லயும் நீ சொன்ன நம்ம ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாதிரிக்கு தான் தண்ணி நிற்கும்.
சே
இந்த இடத்துல பெரிய விளாங்கடாப்பா.
விலாங்கு கடல்ல இருக்காப்பா.
அடே விளாங்க, அதை என்ன பேரு? முரல்.
ஆ
ஆ முரலெல்லாம் குடிச்சு புடிச்சு சாப்பிடுவாம்டாப்பா.
ஆ
ஆனா இத்தனை பேர் மோசம் போயிட்டாங்க, செத்துட்டாங்கடாப்பா. அதான்டா கவலையா இருக்கு.
இருக்குடாப்பா.
என்ன சரி, நான் பிறக்காம இல்லை, பிறந்திருந்தேன் எனக்கு தெரியும்.
ம் அதனாலதான் நான் சொல்றேன், இந்த வாழ்க்கையெல்லாம் உன்னிட்ட சொல்றேன், அதை நீ வந்து இன்னொருத்தவனுக்கு சொல்லுடாப்பா.
எல்லாம் பாவங்கள் தான்.
என்ன சரி சரி ராமன், அப்ப என்ன மாதிரியடாப்பா?
ஆ ஆ என்ன
சரி அப்ப ஒரு நான் ஒருக்கா போயிட்டு வரட்டே.
ஒரு சின்ன உதவி ஒன்று செய்து போவோம். நானும் மனுஷிட்ட சொல்லிட்டு வந்தோம், இழுத்து பார்ப்போம் கடைசியா இருக்கா சுற்றி வளைச்சு இப்படி வந்து ஓட்டு, நீங்களும் போங்க.
ஆ ம் என்னடாப்பா வெள்ளையா வந்த மாதிரி இருக்கு, நல்லா கிரீம் அடிக்கிறியாக்கும்?
ஆ நானும் கிருமி கிருமி கதை காய்க்காங்கப்பா, நீங்க வேற.
ஏண்டாப்பா
நான் கிருமி பூசி தானே இப்படி வந்து கிடக்குமோ.
நல்ல கலரா இருக்கிறியடாப்பா, என்ன கிரீம் அடிக்கிற?
ஆ நானும் நான் இந்த அடுப்பு கறி இருக்கல, அடுப்பு கறி எடுத்து பூசி கொண்டு தெரியும்.
ஆ ஆ ஆனா அடே நான் ஒன்று சொல்லட்டா, நீ வந்து இந்த கிருமிகளை பூசி வந்து இந்த மூஞ்ச கெடுத்து கொண்டு இருக்காது.
நீங்க வேற நசல் பவுடி அடிச்சு கொண்டிருக்கிறீங்க. அதைத்தான் நானும் சொல்ல வரேன்.
கடவுள் ஒரு அழகான ஒரு கருப்பு கலரை கொடுத்துருக்கிற, அந்த கலரை வச்சு கொண்டு வாழுங்கடாப்பா. இப்ப பாரு ஆறை வந்து நான்
சும்மா அதுல முகத்துகளை குட்டையாக்கி தெரியும் தானே, அங்க பிம்பிள்ஸாம் சுத்தி சுத்தி அந்த கிரீமுகளை பூசி இதுக்கு அப்படி கட்டி கட்டியா இதுக்கு கட்டி கட்டியா அதெல்லாம் நீங்க
ஆடே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
இவள் யாழ்ப்பாணத்துக்குள்ளேயாமடாப்பா எங்கேயோ அவள் நல்ல கிரீம் பூசுவாளாம், பூசிட்டு அவள் பல்ல திருட்டுறாடுறா, கோதாரி புரசிதால வந்துருச்சு.
ஆ சரி ஆமா இப்படி இருக்குமாண்ணா.
சரி அப்ப அப்ப பாரு வந்து அதான்டா கடவுள் எங்களுக்கு என்னென்ன க கலரை கொடுத்துருக்கிறோ அந்த கலரிலேயே அந்த நிறத்துலயும் இருங்கடாப்பா. ஆ சும்மா கிருமிகளை அடிச்சு கொண்டு ஏன் வந்து சும்மா நாங்க எங்கட முகங்களை கெடுத்து கொண்டிருப்பாங்க?
ம் ம்
ம் என்ன காதுக்குள்ள குடையிற, என்ன தண்ணி போச்சோ காதுக்குள்ள?
சி அன்னைக்கு வேணும் போயல.
ம்
ம் மற்ற என்ன விஷயம் வேற? ஆ
வேற என்னடாப்பா, அதைத்தான் உனக்கு புத்திமதிய சொன்னேன் பாரு.
சரியப்பா, நான் தொழில் விஷயங்களை கண்ணா இருப்பேன். இப்ப என்ன செய்யுது இதுக்கு வந்திருக்கேன்
அடே அங்க பாருடாப்பா,
பாரடா பாஞ்சோன்னா சரியா வாங்க ஒன்று இழுப்போம்.
அங்கால பக்கம் நல்ல நிறைய பெட்டைகள் நிற்கிறாங்கன்றாப்பா.
இங்கே போனாலும் மீனை விட்டு மற்றெல்லாம் கண் போகுதான்.
இங்க நீ இதால தானே வந்த நீ, உங்க கால் அடையாளத்தை பார்த்தது உங்க கால் அடையாளம் எனக்கு தெரியாதாடாப்பா.
சி ஆ
சரியடாப்பா, அப்ப நானும் போயிட்டு வாரேன்.
ஆ
சரியா படிக்கிறட்டாடாப்பா? அது அட இதுகளை பிடிச்சிருக்காரு இந்த முக்கியம் கையில வருகிறாப்ப.
என்னப்பா முடியலாம் கையோட வரும்.
சரிடாப்பா நான் போயிட்டு வரட்டோடா.
சரி வாங்க சாமன் எழுப்போம்.
சரியடா சரியடா, நீ இல்லடா சரியா இல்லடா, நீ மீன்களை பிடிக்கடா.
ஓ சரி நில்லுங்க, நீங்களும் போங்க, நான் இழுத்து போட்டு இண்டைக்கு மீனை போட்டா மீன் வரும். மீனுக்கு வலை எனக்கு போட்டு அப்படியா மீனுக்கு மேல பாஞ்சனு சொன்னா அப்படி வைக்கிறான் காலையில அந்த வரையா எங்கேடா போயிட்டு இன்னைக்கு மனுஷிட்ட அடிதான் போகணும்.
டேய் டேய் சோமன், டேய் இந்த மனுஷி தேடி வராள், ஓடுறா ஓடுறா ஓடுறா, இந்த மனுஷி தேடி வராள், ஓடுறா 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 ஓடுறா.
ஐயோ ராமன் அவளை அடி கொல்லக்கூடாது. ஓடுறா.